அதிகாரம் 22வது வசனத்துல கானானிய ஸ்திரீ தன் மகளுக்காக வந்து நிற்கிறாள். மகளுக்காக வந்து நிற்கும் போது கானானிய ஸ்திரீ யாரு? அவள் காமுடைய சந்ததியான கானான். அவருடைய கானானுடைய சந்ததியில வந்தவ தான் இந்த கானானிய ஸ்திரீ. ஆனால் கானான் தப்பு செய்யாதவன், நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நோவாவுடைய பையன்ல காம் தான் தப்பு செஞ்சாரு. காம் தான் நோவாவுடைய நிர்வாணத்தை பார்த்தவர். ஆனா நோவா சபிச்சது யாருன்னா காம் அல்ல, பையனை இல்ல, பேரனை. காரணம் என்னன்னா காம தேவன் ஆசீர்வதிச்சிட்டார். தேவன் ஆசீர்வதிச்சவனை கர்த்தர் மனுஷன் சபிக்க முடியாது. அதனால இப்ப என்ன நடக்குதுன்னா நோவா தெளிவாக பேரனை சபிக்கிறார், நெக்ஸ்ட் ஜெனரேஷனை சபிச்சிடறார். இப்ப கானானை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு பாருங்க, அப்பயே கானான் பிறந்துட்டான், அப்பயே அவனுக்கு பேரெல்லாம் வச்சுட்டாங்க. இப்ப இந்த கானான் தாத்தாவை எப்படி பார்ப்பான்? அவன் என்ன நினைப்பான்? தாத்தா எங்க அப்பா தப்பு செஞ்சாரு நியாயம், நீ சபிச்சிருந்தா எங்க அப்பாவை தானே சபிக்கணும். ஆனா நீ என்ன சபிச்சியே, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் ஒரு தப்பும் செய்யலையே. இன்னைக்கு கூட சில தாத்தா பாட்டிங்க தன்னுடைய பிள்ளைகள் செய்த தப்பினால பேர பிள்ளைகளை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. சிலர் பிள்ளைகள் தப்பு செஞ்சாலும் பேர பிள்ளைகளை சேர்த்துப்பாங்க. பேர பிள்ளைகள் வரும்போது மன்னிச்சு சேர்த்துப்பாங்க, அது வேற விஷயம். ஒரு சிலர் பேர பிள்ளைகளை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அவங்க வாழ்க்கை அப்படியே தாத்தா பாட்டியே இல்லாமல் போகும். தாத்தா பாட்டி அன்பே கிடைக்காது, போனாலும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பா அம்மா செஞ்ச தப்பு. அதே நிலைமை தான் இந்த கானானுக்கு. கானான் என்ன நினைப்பான்? எங்க அப்பா தப்பு செஞ்சாருப்பா, நான் என்ன பண்ணேன்? இப்ப அந்த வம்சத்துல வந்த கானானிய ஸ்திரீ, இப்ப அவ குழந்தை என்னவா இருக்கு? அங்க ஒரு அகப்பட்டிருக்கு பிசாசுனால். இப்ப அவ இயேசுக்கு முன்னாடி நிக்கிறா. இயேசுக்கு முன்னாடி நிற்கும் போது இவ யாருன்னு கேட்டா அப்பா செஞ்ச தப்பை சுமந்துக்கிட்டு நிக்கிற சந்ததி. எங்க அப்பா தப்பு செஞ்சாரு காம், நாங்க அந்த சந்ததிக்காரங்க அந்த சாபத்தை வாங்கிக்கிட்டோம், காரணம் எங்க அப்பாவோட நாள். இங்க நிக்கிற இயேசு கிறிஸ்து யாரு? நான் சொல்றது மத்தேயு 15ல. இயேசு யாரு? பிள்ளைகளுடைய பாவத்தை சுமக்க வந்த தகப்பன். இந்த கானானிய ஸ்திரீ அப்பாவுடைய பாவத்தை சுமந்து கொண்டு நிற்கிற மகள். இந்த இயேசு பிள்ளைகளுடைய பாவத்தை சுமக்க வந்த அப்பா. ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க அந்த இடத்துல. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது. ஏன் நான் பிள்ளைகளுக்காக அடி வாங்க வந்திருக்கிறேன், நீ உங்க அப்பாவுக்காக வந்து என்கிட்ட நிக்கிற, உங்க அப்பா பாவத்தை சுமந்துட்டு வந்து என்கிட்ட நிக்கிற. எல்லாருடைய பாவத்தை சுமக்கிற நான் உன் பாவத்தையும் சுமக்க போகிறேன். இதே நிலைமை தான் ரூத்துக்கு. ரூத் யாரு? தாத்தா பாட்டி செஞ்ச தப்பு. ஆனா அவ நல்லவ, அவ இஸ்ரவேலின் தேவன் மேல அன்பா இருக்கிறான். கர்த்தர் பார்த்தாரு, உன் சந்ததி செஞ்ச தப்பு 10 தலைமுறைக்கு இருக்கும், ஆனா 11வது தலைமுறையில் உன்னை நான் சேர்த்துக்கிறேன். நீ அந்த சந்ததியில நல்லவளாக இருக்கும்போது, நீ நல்லவளாக இருக்கும்போது உன் சந்ததியினால் வரக்கூடியதான எந்த சாபமும் உன்மேல் வராதபடிக்கு கர்த்தர் உன்னை வேறு விரிப்பார். இது கர்த்தருடைய பெரிய கிருபை போங்க, ரூத்துக்கு கிடைச்சிச்சு. இன்னைக்கு பல நேரங்களில பலர் தாய் தகப்பன் தாத்தா பாட்டியினுடைய காரியங்களை சுமந்து கொண்டு நிற்கிறாங்க. ஜென்ம சுபாவங்கள், அதனால் வந்த சாபங்கள், குடும்பத்துல வந்த சாபங்கள், தலைமுறையில வந்த சாபங்கள். ஒரு குடும்பத்தை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அந்த குடும்பத்துல 4 தலைமுறையாக பிள்ளைகள் வந்து அங்கவீனமாக பிறக்குது. சில குறிப்பிட்ட நோய் வந்து அவங்களுக்கு வருது. 4 தலைமுறையா டாக்டர்ஸ் எல்லாம் ஃபுல் டெஸ்ட் எல்லாம் ஒரு ஜென்ரேஷனில் எடுத்து பார்த்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது வந்து ஜீன்லையே வருது, இது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்று குழந்தை பிறக்காமல் இருக்கணும், பிறந்தா ஏதாவது ஒரு குழந்தைக்கு இப்படி வரதான் செய்யும், ஒன்றும் செய்ய முடியாது. இயேசுகிட்ட ஒரு இடத்துல வந்து கேட்குறாங்க, ஒருவன் பிறவி குருடனாக இருக்கிறார். அவர் இடத்துல வந்து கேட்குறாங்க, இது போன ஜென்மத்தில் இவன் செய்த பாவமா, இவன் தாய் தகப்பன் செய்த பாவமா? தாய் தகப்பன் செய்த பாவம் போன ஜென்மம் ஒன்று கிடையவே கிடையாது, அது நம்ம பைபிளில் கிடையாது. ஆனால் தாய் தகப்பன் செய்த பாவம் பிள்ளையை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் அந்த கேள்வி கேட்குறாங்க. அந்த கண் தெரியாதவர்கிட்ட வேற விஷயம், அது அங்கே நடக்குது, அதை நம்ம விட்டுருவோம். இயேசு அதுக்கு வேற ஒரு பதில் சொல்லிட்டார். ஆனால் தாய் தகப்பன் மூலமாக சுமந்து கொண்டு வந்திருக்கிற பாவங்கள் உங்களை பிடித்து கொண்டு இருக்கும். அதனால வந்த சாபம் உங்களுக்கு இருக்கும். சாபம் கூட இல்லை, அதனால வந்த கெட்ட பேர் கூட உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க போயிருக்கிற வீட்டில், நீங்க போய் தங்கி இருக்கிற இடத்துல, நீங்க சேர்ந்து இருக்கிற இடத்துல நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீர்கள். இது தலைமுறை தலைமுறையாக கூட வரும். அவங்க செஞ்சதுக்கு நான் என்ன பண்ணுவேன், எங்க அப்பா அம்மா செஞ்சதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? பல நேரங்களில் நாங்கள் கேள்விப்படுகிற ஒரு சில விஷயங்களில் ஒன்று என்னன்னா, இந்த பெண்ணுக்கு எப்படியாவது திருமணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்பா அம்மாக்கள் என்ன செய்றாங்க, குறிப்பா அந்த அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்னமோ நம்ம ஊர்ல மட்டும்தான் இது வந்து ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எப்படின்னா, இத்தனை வயசுக்குள்ள அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சிடணும். இந்த தேவ சித்தத்துக்கு காத்திருக்கிறது இல்லை. அந்த பெண்ணை உனக்கு கொடுத்த ஆண்டவர், மகளாக கொடுத்த ஆண்டவர், அவளுக்கு திருமண வயதுல ஒரு கணவனையும் அவர் ஏற்படுத்தி வச்சிருப்பார் எங்கேயாவது. அது வரும் ஏற்ற நேரத்துல. எங்கேயோ பிறந்திருப்பாங்க. தேவ சித்தத்துக்கு காத்திருக்கிறது இல்லை. ஆச்சு, 21 வயசாச்சு, 22 ஆச்சு, 23 ஆச்சு, உடனே கிடைக்கிற யாராவது ஒருத்தரை போட்டு சரி அப்படி போத்து ஒரு தேவ சித்தம் இல்லாத ஒரு நான் பிலீவரை, இல்லை பிலீவராக இருந்தாலும் தேவ சித்தம் இல்லாத ஆளை பிடிச்சி சேர்த்து வைக்கிறது. சேர்த்து வைக்கும் போது கூட இவங்க செய்கிற பெரிய தப்பு என்னன்னா, ஃபால்ஸ் ஹோப் நிறைய கொடுக்குறாங்க. அப்படி பண்றேன், இப்படி பண்றேன். வாங்குவது தவறு. வரதட்சணை வாங்குவது 100% தவறு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது அருவருக்கத்தக்கது. ஆனால் நடக்கிறது என்ன, இவங்க ஃபால்ஸ் ஹோப் கொடுக்குறாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் பாதி உங்கள் மகளுக்கு கொடுக்குறோம், இல்லை எங்கள் சொத்தை எழுதி கொடுக்குறோம், அப்படி இப்படி. ஏன்னா அந்த பொண்ணை அனுப்புனா போதும்னு எதையாவது பேசி விட்டுறது. கடைசியில் என்ன நடக்கும் தெரியுமா? இவங்களால அதை செய்ய முடியாது. அந்த கணவன் வீட்டில் அந்த மகள் படுகிற பாடு இருக்கு பார்த்தீங்களா? அவன் கேட்கறது தப்பு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நீ கொடுக்கிற ஃபால்ஸ் ஹோப்புனால மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னா உன்னுடைய மகள். ஒவ்வொரு நாள் ராத்திரியும் ஒவ்வொரு நாள் பகலும் அவ அனுபவிக்கிற கொடுமை.
சாயங்காலத்துக்கு மேல கணவன் திட்டுவான், கணவன் வேலைக்கு போன பிறகு மாமனார் மாமியார் திட்டுவாங்க. எத்தனை பிள்ளைகள் அப்படி அனுபவிக்குது தெரியுமா? எவ்வளவு பிள்ளைகள் லெட்டர்ஸ் எழுதுது தெரியுமா? என் குடும்பத்தில் இப்படி நான் மாட்டிட்டு எங்கள் அப்பா பண்ண தப்பு, கல்யாணத்தின் போது அவங்க செஞ்ச ஒரு வேலை, தப்பான ஒரு ஆளை அர்ஜென்ட்டுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு. இந்த பிள்ளைகள் யாரு? நல்ல பிள்ளைகள். தகப்பன் கல்யாணம் பண்ணி வைக்கட்டும், தாய் கல்யாணம் பண்ணி வைக்கட்டும்னு காத்திருந்த பிள்ளைகள். ஒரு மகள் எனக்கு பேசினாங்க, அண்ணே நான் வந்து யாரையும் விரும்பவே இல்லைண்ணே, எங்கள் அப்பா அம்மா தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் வெயிட் பண்ணேன். எங்கள் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கும் போது ஒரு தவறான மனுஷனை எனக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. நான் எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கன்னு தான் செஞ்சேன். நான் அதுக்கு முன்னாடி கூட யாரையும் விரும்பினது கூட கிடையாதுண்ணே. உண்மை. இந்த மாதிரி உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்த மகள்களை சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக தனக்கு ஏதோ ஒரு கடமை முடிஞ்சா மூட்டையை தூக்கி கீழே வச்சா அந்த வெயிட்டு குறையுமே நினைக்கிற மாதிரி பல தகப்பன்கள் செய்கிற வேலை, பிள்ளைகள் மாட்டிக்கொண்டு முழிக்கிற தகப்பனுடைய சாபத்தை சுமந்து கொண்டு நிற்கிற மகள்கள், ரூத்து மாதிரி, கானானிய ஸ்திரீ மாதிரி இன்னைக்கு இருக்கு, நிறைய இருக்கு. நீங்க போயிருவீங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்க கண்ண மூடிடுவீங்க. இல்லைன்னா நீங்க அடுத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு போயிடுவீங்க. உங்களுக்கு 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுத்தாச்சு, அவ்வளோதான். எனக்கு தெரியும், ஒரு 4 மகள்கள் உடையதான ஒரு தகப்பன் பண்ண வேலை, ஆவிக்குரிய தகப்பன் பண்ண வேலை. 4 மகள்கள், வேற வழி இல்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு முடிவு அவருக்கு. அதில் கொண்டு போய் நல்லா படித்த பிள்ளைய, நல்லா ஆவிக்குரிய பிள்ளைய, ஒரு படிக்காத, ஒரு எழுத்தறிவு இல்லாத, அதுவும் அது கூட பரவாயில்ல, ஒரு மனுஷத்தன்மை இல்லாத, ஒரு ஆவிக்குரிய அனுபவம் இல்லாத சொந்தக்காரன் ஒருத்தன் கையில் கொண்டு போய் கொடுத்துட்டாரு. வந்து கேட்டாங்கன்னு கொடுத்துட்டாரு. அந்த மகள் படுகிற பாடு இருக்கு பாருங்க, அவன் பண்ற கொடுமையை தாங்கவே முடியாது. அப்படிப்பட்டதான கொடுமைகள் அனுபவிக்குது பிள்ளைகள். இந்த தாய் தகப்பன் ஏதோ ஒரு பெரிய கடமையை முடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். எங்களுக்கு அவ்வளோ பேர்டன். என்ன பேர்டன்? ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் சொல்லாம எதையும் செய்யாதீங்க. ஏன்னா அனுப்பி வச்சுட்டு நீங்க தூங்குவீங்க, அந்த மகள்கள் தூங்குகிறது இல்லை வீட்டில். சூசைட் பண்ணிக்கவும் முடியாது, நரகத்துக்கு போயிடும்ன்ற பயம் அந்த மகளுக்கு இருக்கு. டெய்லி நரகத்தை இங்கேயே சந்திச்சுக்கிட்டு இருக்கு. தாய் தகப்பனுடைய பாவத்தை சுமந்து கொண்டு நிற்கிறதான மகள்கள் எத்தனை இருக்கிறது. ஆனால் கர்த்தர் உனக்கு சொல்றார், இன்னைக்கு உன்னுடைய பாவத்தை இந்த தலைமுறையில கர்த்தர் மாற்றுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உன் தாய் தகப்பன் செய்த தப்பு உனக்கு சரி பண்ணப்படும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இஸ்ரவேலின் தேவனுடைய செட்டைகள் மறைவுக்கு கீழே வந்த நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ரூத்துக்கு அந்த வார்த்தை தான் சொல்லப்படுது.
இஸ்ரவேலுடைய தேவனுடைய சட்டைகளுக்கு மறைவிலே வந்த உனக்கு எல்லா ஆசீர்வாதம் ஆரோக்கியம் உண்டு. Don't worry. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை மாற்றி அமைப்பார், உன் கண்ணீரை துடைப்பார். ரூத்துக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த ஆண்டவர் உனக்கும் வாழ்க்கை கொடுப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பொறுமையோடு காத்திரு, தப்பு பண்ணிடாத. அதான் போவாஸ் சொல்றான், நீ எந்த ஒரு பணக்கார வாலிபன் அவங்களோட போகாம நீ வந்து என் பின்னாடி வந்த பாரு. அந்த அந்த வேதனையில, அந்த கொடுமையில, அந்த தேவைகள்ல நீ பொறுமையோட காத்திருந்த பார். நகோமியின் வார்த்தைக்கு காத்திருந்த பார். உன் உண்மையும் உத்தமத்தையும் நீ காத்து கொண்ட பார். உனக்கு ஆண்டவர் நல்ல வாழ்க்கையை கொடுப்பார். God will give you, is sure. இது உனக்கு வாக்கு தத்தமா நீ வச்சுக்கோ. உன்னுடைய பாடுகள் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்து கர்த்தர் உன் கண்ணீரை துடைத்து உன்னை ஆசீர்வதித்து கர்த்தருடைய செட்டைகளின் மறைவிலே வைத்து உன்னை ஆரோக்கியமாய் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். காரணம், நீ தாய் தகப்பனுக்கும் உண்மை உள்ளவளாக இருந்தாள், மாமியாருக்கும் உண்மை உள்ளவளாக இருந்தாள், உன் கணவனுக்கும் உண்மை உள்ளவளாக இருந்தாள். ரூத் அத்தனைக்கும் உண்மை உள்ளவளாக இருந்தனால கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். அதே ஆசீர்வாதம் உன் மேல் வரும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இவ்வளோ பாடுகளுக்கு மத்தியில ரூத் உண்மை உள்ளவளாக இருந்ததுனால எங்க வந்துட்டா தெரியுமா? இஸ்ரவேலுடைய தேவனுடைய வம்சத்துக்குள்ள வந்துட்டா. தேவனை பெற்றெடுக்கிற வம்சத்துல வந்துட்டா. அதே மாதிரி கர்த்தர் உன்னையும் அந்த வம்சத்துக்குள் கொண்டு வருவார்.